இந்த பார்த்துத்தான் அழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் உடைத்து விடுவேன் விடுவேன் என்று ஏற்கனவே எதிரிகளும் புதிதாக புறப்பட்டிருக்கிற எதிரிகளும் கனவு கொண்டிருக்கிறார்கள் நீ முட்டி பார்ப்பதற்கும் நினைத்தவன் உடைப்பதற்கும் திமுக இது என்ன தெருக்கோவில் உண்டியலாம் அது என்னடா திராவிட மாடல் திராவிட மாடல் என்று கேட்டார்களே இதுதான்டா திராவிட மாடல் என்று எல்லோருக்கும் போய் சொல்லுங்கள் இருபது வயது இளைஞன் மேடைக்கு வந்தாலும் எழுபது வயதை தாண்டி அரை நூற்றாண்டு கால அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரு பழுத்த அரசியல்வாதி திராவிட பேரு இயக்கத்தின் மான மரபனாக திகழ்கிற எங்கள் ஐபி நின்று வாங்கினாரே மாலையே அதுக்கு பேர் தான் திராவிட மாடல் பேரு கரூரிலே நடந்த முப்பரு விழா இருக்கிறதே பிறகு இனி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிற தைரியம் எவனுக்கும் இந்திய அரசியலே வராது என்பதை பெரியார் கொள்கை அரசியல் வடிவமாகி ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணாவை இழந்ததற்கு பிறகு திமுக கூண்டெட்டு போய்விடும் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும் என்று சொன்னார்கள் அண்ணாவுக்கு பிறகு ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக தலைவர் கலைஞர் நாடு முழுக்க சுடர் வந்து இருவண்ணுடி பட்டொளி வீசி பறக்க தலைவனும் ஒரு கட்சிக்கு அரைநூற்றாண்டு காலம் தலைவனாக இருந்த வரலாறு வடக்கிலும் கிடையாது எந்த மூலையிலும் உலகத்திலே கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களில் திமுக உறுதி என்று இந்த கூட்டம் கூறுகிறது பெரிய மாநாடு என்றால் இனிமேல் நமக்கு தேர்தல் தீர்ப்பு எப்படி வரப்போவது என்கிற ஒரு உறுதிப்பாட்டை நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள் ததும்பி வழிகிற நம் இயக்கத்தினுடைய தோழர்களையும் தொண்டர்களையும் பார்க்கும் போது இந்த இயக்கத்தை பார்த்துத்தான் அழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் உடைத்து விடுவேன் ஒருக்கி விடுவேன் என்று ஏற்கனவே இருக்கிற எதிரிகளும் புதிதாக புறப்பட்டிருக்கிற எதிரிகளும் கனவு கொண்டிருக்கிறார்கள் இந்த நத்தத்திலிருந்து இருந்து அவர்களை பார்த்து நம்முடைய தென்பாண்டி சிங்கம் ஐபி அவர்களை வைத்துக் கொண்டு நான் சொல்ல விளைவது நீ முட்டி பார்ப்பதற்கும் நினைத்தவன் உடைப்பதற்கும் திமுக இது என்ன தெருக்கோவில் உண்டியலா களமரவர் பாசறை போர் கருவிகளின் உலைக்கூடம் இளம்படையின் முற்றுகை ஆம் எரிமலையின் தீவளையம் என்று சொல்லுகிற அளவுக்கு நத்தத்திலே எழுச்சி மிக்க பொதுக்கூட்டம் மாநாடு போல இங்கே வருகை புரிந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கிற நம்முடைய அண்ணன் ஐ அவர்கள் மேடை ஏறியதும் முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிற தோழர்களில் தொடங்கி கண்ணுக்கு தூரத்தில் கடைசி வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் அனிச்சை செயலை போல எழுந்து நின்று வணங்கி அவரை வரவேற்று ஆரவாரம் செய்தார்கள் வரிசையாக வந்து நின்று சால்வைகளை மாலைகளை பொன்னாடைகளை அணிவித்தார்கள் நீங்கள் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள் அண்ணன் ஐபி பி அவர்கள் ஒருவரிடத்திலே கூட உட்கார்ந்து பொன்னாடையை வாங்கவில்லை நின்று கொண்டேதான் வாங்கினார் ஒரு இளைஞர் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட இளைஞர் ஒரு மாலையை கொண்டு வந்த வந்தார் அதற்கு முன்னால் நாற்காலியிலே அமர்ந்து விட்ட அமைச்சரை பார்த்து நாங்கள் சொன்னோம் உட்கார்ந்தே மாலையை வாங்குங்கள் என்றோம் அதெல்லாம் முடியாது என்று இருபத்தி நான்கு வயது இளைஞன் கொண்டு வந்த மலர் மாலையை எழுந்து நின்று வாங்கிய பெருமைக்குரிய தலைவன் தான் இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய அண்ணன் ஐபி அவர்கள் அது என்னடா திராவிட மாடல் திராவிட மாடல் என்று கேட்டார்களே இதுதான்டா திராவிட மாடல் என்று எல்லோருக்கும் போய் சொல்லுங்கள் இருபது வயது இளைஞன் மேடைக்கு வந்தாலும் எழுபது வயதை தாண்டி அரை நூற்றாண்டு கால அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரு பழுத்த அரசியல்வாதி திராவிட பேரு இயக்கத்தின் மான மரபனாக திகழ்கிற எங்கள் ஐபி நின்று வாங்கினாரே மாலையை அதுக்கு பேர்தான் திராவிட மாடல்னு பேரு நான் திராவிட மாடல் என்ன என்று கேட்டு எதிரிகளுக்கு முரசொலியிலே எழுதினேன் அன்பே உயிரென்று நாடல் அறிவை திசைதோறும் தேடல் அடாத செயல்களைச் சாடல் ஆன்றோர் கலந்துரையாடல் அறப்போர் களத்தினில் கூடல் அனைவரும் சமம் என்று பாடல் ஆதிக்கத்தை கிழித்து போடல் ஆரியத்தை இழுத்து மூடல் தமிழ் அன்னைக்கு வாகை சூடல் அதுதான் திராவிட மாடல் என்று குறிப்பிட்டேன் அந்த திராவிட மாடல் நாயகன் ஒப்பற்ற தலைவர் தளபதியை மீண்டும் முதலமைச்சராக உட்கார வைத்து விட்டுத்தான் மறு வேலை என்கிற சபதத்தோடு இங்கே குழுவி இருக்கிற உங்களிடத்திலே உரையாற்றுகிற வாய்ப்பு ஒரு அரிய வாய்ப்பு கடந்த ஜூ தேதி முதல் கட்டமாக ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளில் ஏழு லட்சம் கழகத்தினுடைய நிர்வாகிகள் போய் வீடு வீடாக சந்தித்து மக்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு நோக்கத்தை தெரிவித்ததுக்கு பிறகு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் பேரறிஞர் பெருந்தகை தமிழ் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த தகை மேதைகளே மேதை என்ற மேன்மை பெற்ற நாயகன் ராமன் காலத்தில் ரயில் இருந்ததா தசரதன் காலத்தில் தபால் ஆகாய விமானம் இருந்ததா அவற்றையெல்லாம் கண்டுபிடித்து கொடுத்தவன் வெள்ளைக்காரன் அவனையே போடா என்று விரட்டி விட்டோம் இந்த டெல்லிக்காரன் இவன் மட்டும் நமக்கு என்ன சொந்தக்காரன் என்று ஓங்கி முழங்கி உறங்கிக் கொள்ளுத தமிழ் சமுதாயத்தை தட்டி எழுப்பிய தன்னை தலைவன் பேரறிஞர் பிறந்த அண்ணா பிறந்த நாளில் இரண்டாம் கட்டமாக ஏறத்தாழ ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு கோடி பொதுமக்களை நம்முடைய இயக்கத்தோடு சந்தித்தோம் அவர்களோடு கொள்கை ரீதியாக சங்கமித்தோ இது மூன்றாவது கட்டமாக நடக்கிற கரூரிலே நடந்த முப்பறிவு விழா இருக்கிறது அந்த முப்பறி விழாவுக்கு பிறகு இனி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிற தைரியம் எவனுக்கும் இந்திய அரசியலிலே வராது என்பதை நம்முடைய கழக தோழர்கள் கடல் போல பொங்கி வந்து நிரூபித்ததற்கு பிறகு அந்த மேடையிலே நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அறிவித்த தோறும் நடக்கிற மூன்றாம் கட்ட ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் இந்த பொதுக்கூட்டம் இதெல்லாம் பொதுக்கூட்டம் என்று இனி எந்த பத்திரிகையும் எழுதாது இது ஒரு மாநாடு என்றுதான் எழுதும் நத்தத்திலேயே கண்ணுக்கட்டி எதுரை உள்ள கூட்டம் என்றால் நாடு முழுக்க எவ்வளவு பெரிய புரட்சி மாற்றம் நிகழப்போகிறது என்பதை எண்ணி பாருங்கள் இந்த மாற்றத்தை உருவாக்கத்தான் தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார் பிரம்மனுடைய நெற்றியிலே பிறந்தவன் பிராமணன் தோழிலே பிறந்தவன் சத்திரியன் தொடையிலே பிறந்தவன் வைசியன் ஆக கடைசி காலிலே பிறந்தவன் சூத்திரன் இவன் நான்கு பேரிலும் சேராதவன் ஆண்டு ஆண்டு காலமாக அடக்கப்பட்டு அழுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு முடக்கப்பட்டு மூடப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு பொட்டு பூச்சியாய் புண்மை தேரையாய் இருட்டு பிரதேசத்திலே நிரப்பி வைக்கப்பட்ட இழிபிறவிகளை விட கேவலமாக ஒதுக்கப்பட்ட பஞ்சமன் இந்த பிரிவு தேவையா இந்த பேதம் சரியா தமிழ்நாட்டு மக்களுக்குள் மது மனித இடத்துக்குள் இந்த பாகுபாடு புகுத்தியவன் எவன் என்று அந்த மனு தர்மத்தை தீவைத்து புசுக்கி தமிழ்நாட்டு மக்களை திரட்ட புறப்பட்டவர் தந்தை பெரியார் தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தோலும் மனக்குகையில் சிறுத்தை இடம் என்று புறப்பட்ட பெரியார் அவருடைய சுயமரியாதை இயக்கத்தை திராவிட கழகத்தை அவர் உருவாக்கிய கொள்கையை வடித்து தந்த லட்சியத்தை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதை அரசியல் இயக்கமாக நம்முடைய பேரறிஞர் பிரதமர் அண்ணா மாற்றினார் அவரை காலம் வெகு நாட்கள் நமக்கு கொடுத்து வைக்கவில்லை அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு பெரியார் கொள்கை அரசியல் வடிவமாகி ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணாவை இழந்ததற்கு பிறகு இந்த திமுக பூண்டற்று போய்விடும் புல் புல்முளைத்துவிடும் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும் என்று சொன்னார்கள் அண்ணாவுக்கு பிறகு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக தலைவர் கலைஞர் நாடு முழுக்க சுழந்து வந்து இருவண்ணக் கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்தாரே உலகத்துல எந்த அரசியல் தலைவனும் ஒரு கட்சிக்கு அரைநூற்று ஆண்டு காலம் தலைவனாக இருந்த வரலாறு வடக்கிலும் கிடையாது எந்த மூலையிலும் உலகத்திலே கிடையாது அப்படிப்பட்ட தலைவன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மெருகேற்றி மெருகேற்றி ஏறத்தாழ எண்பத்தி ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்து ஒரு மனித மெழுகுவர்த்தியைப் போல உருகி பாடாற்றிய பிறகு பணியாற்றிய பிறகு எந்த மக்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது எந்த சூத்திர மக்கள் மழைக்கு கூட கல்வி சாலையிலே ஒதுங்கக்கூடாது எந்த மக்கள் வழக்கறிஞராக வரக்கூடாது எந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்திலே நீதி அரசர் ஆசனத்திலே அமரக்கூடாது எந்த குடும்பங்களை சேர்ந்தவர்கள் பொறியாளர்களாக மருத்துவர்களாக உலா வரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்தார்களோ அந்த குடும்பங்களை சேர்ந்த நம்முடைய குல குழுந்துகள் எல்லாம் இன்றைக்கு திரும்புகிற பக்கம் எல்லாம் மருத்துவர்கள் பொறியாளர்கள் வழக்கறிஞர்கள் வங்கிகளிலே உயர் அதிகாரிகள் நீதி அரசர்கள் மாவட்ட தலைவர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பார்கள் என்று தமிழ் சமுதாயம் கல்வியில் வேலை வாய்ப்பில் அறிவியல் உலகத்தில் என்பதை பொறுக்க முடியாமல் தான் நம்மை நசுக்க வேண்டும் என்று இந்தியா முழுக்க நமக்கு அடிமைப்பட்டு விட்டது இந்த தமிழ்நாடு மட்டும்தான் கலைஞர் எப்படி கொள்கை உறுதியாக பிடிவாதமாக இருந்தாரோ அவர் எட்டு அடி பாய்ந்தால் பதினாறு அடி அல்ல அவர் பெற்று தந்த பிள்ளை தளபதி ஸ்டாலின் முப்பத்தி அடி பாய்கிறார் என்று வடகுலத்துக்காரன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டாயா இரண்டாயிரம் கோடி நிதி கேட்டால் இருமொழி கொள்கையை மறுத்துவிட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக் கொள்கிறாயா என்று ஒரு கட்ட பஞ்சாயத்தை பண்ணுகிற ஒன்றிய அரசை பார்த்து நம்முடைய தளபதி சொன்னார் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் உன்னுடைய இரண்டாயிரம் கோடி அல்ல நீ பத்தாயிரம் கோடியை கொடுத்து வாங்கினால் என் தமிழ் சமுதாயம் இன்னும் ஆறாயிரம் நூற்றாண்டுக்கு பின்னால் பின்னோக்கி சென்றுவிடும் எனவே என் தமிழ்நாடு முக்கியம் என் தமிழ் பெருங்குடி மக்கள் முக்கியம் அவர்கள் கல்வி முக்கியம் வேலை முக்கியம் அவர்களின் சுயமரியாதை இனமானம் பண்பாடு தாய்மொழி அதன் சிறப்பு முக்கியம் என்று வாழ்கிற ஆட்சி செய்கிற நம்முடைய முதலமைச்சர் நீ எங்களுக்கு கேட்கிற நிதியை விதிகளுக்கு உட்பட்டு இந்திய இறையாண்மையை காப்பாற்றுகிற அந்த நெறிகளுக்கு உட்பட்டு பன்முகத்தன்மையை காப்பாற்றுகிற ஒரு பெருந்தன்மை உனக்கு இருக்குமானால் நீ வழங்க வேண்டும் இனிமேல் நாங்கள் கேட்கிற நிதியை நீ வழங்க தவறினால் தமிழ்நாட்டு மக்கள் உனக்கு வரியை வழங்க மாட்டோம் என்று முடிவெடுத்தால் என்னாகும் நம்மை வஞ்சிக்கிற புறக்கணிக்கிற போடவே வாய்ப்பில்லை தமிழ்நாட்டில் என்கிற நிலையை திமுக உருவாக்கி வைத்திருக்கிற ஒரே காரணத்திற்காக நம்மை புறந்தள்ளுகிற ஒன்றிய அரசு இருக்கிறதே அந்த ஒன்றிய அரசுக்கு தாங்க முடியவில்லை சமஸ்கிருதம் படித்தால்தான் டாக்டருக்கு படிக்க முடியும் என்று எழுதி வைத்தோம் ஏன் எழுதி வைத்தோம் அவள் பிள்ளைகளுக்கெல்லாம் பிரம்ம நெற்றியிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் குடும்பத்திலே பிறந்த உடனேயே சமஸ்கிருதத்தை சொல்லி கொடுத்து விடுவார்கள் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு சமஸ்கிருதம் வராது என்கிற காரணத்தால் நீ சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவராக முடியும் என்கிற நிலையை உடைத்தார் பெரியார் அண்ணா துணை நின்றார் அரசியல் ரீதியாக தலைவர் கலைஞர் கம்பீரமாக வடநாட்டுக்காரர்கள் பார்த்து வியக்கிற அளவுக்கு அஞ்சுகிற அளவுக்கு தென்னாட்டிலே தமிழ்நாட்டிலே ஒரு தலைவன் இருக்கிறான் போய் பெரியார் அண்ணா முரண்பட்டு பேசி வென்று வர முடியாது என்கிற நிலையை உருவாக்கிய தலைவர் அவருடைய பிள்ளை அவர் எண்பது ஆண்டு காலம் உழைத்தார் இன்றைக்கு ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்து உழைத்து பதிமூன்று வயதிலே அண்ணாவிடத்திலே போய் அவருடைய பிறந்த நாளுக்கு தேதி கேட்டு அவர் தர மறுத்து வலியுறுத்தி வாங்கி கேட்டு நீ உன் அப்பாவைப் போலவே பிடிவாதக்காரனாக இருக்கிறாய் உறுதியாக இருக்கிறாய் நீ எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுகிற பெரிய பொறுப்புக்கு வருவாய் என்று அன்றைக்கே அண்ணாவால் வாழ்த்த பெற்றவர்தான் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் இன்றைக்கு சில பேர் திடீர் திடீரென்று அரசியலிலே காட்சி தருகிறார்களே அடுத்த முதலமைச்சர் நான் தான் அடுத்த முதலமைச்சர் நான்தான் என்று அப்படி அல்ல உழைத்து வந்தவர் அடிப்படையோடு வந்தவர் படிப்படியாக உயர்ந்தவர் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்து வட்டக்கழகத்திலே உறுப்பினராக இருந்து பகுதி செயலாளராகி மாவட்ட பிரதிநிதியாகி தலைமை செயற்குழு உறுப்பினராகி முன்னணி தலைவர்களெல்லாம் பார்க்கிற அளவுக்கு முனைப்போடு முயற்சியோடு களப்பணியாற்றி மதுரையிலே தொடங்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணியில் அணியில் பத்து பேரில் ஒருவராக செயலாளராக இருந்து அதற்கு பிறகு மாநில இளைஞரணி செயலராகி பிறகு தாய் கழகத்திலே துணை பொதுச் செயலாளர் பொருளாளர் என்று ஆகி நம்முடைய இனமான பேராசிரியர் உங்களுக்கெல்லாம் தெரியும் மேடையில் இருக்கிற ஆறு அண்ணன் வணக்கத்திற்குரிய ஐயா ஐபி உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும் யாரையும் பாராட்ட மாட்டார் எளிமையாக அவ்வளவு எளிமையாக யாரையும் தலைவராகவோ தன்னுடைய பெருமைக்கும் வாழ்த்துக்கு உரியவராகவோ ஒரு இடத்தை கொடுத்து விட மாட்டார் அவர்தான் எனக்கு கவிச்சுடற்பட்ட கொடுத்தவர் அந்த இனமான பேராசிரியர் அண்ணா மறைவுக்கு பிறகு நண்பர்களே பெரியோர்களே நம்முடைய தலைவர் கலைஞரை கூட அவர் கழகத்தின் தலைவராக தொடக்கத்தில் ஏற்கவில்லை மறுத்தார் மனம் ஒப்பவில்லை அண்ணா இருந்த இடத்தில் நான் கலைஞரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்ன நம்முடைய பேராசிரியர் காலம் கடந்து இந்த இயக்கம் பல்வேறு வேதனைகள் சோதனைகளை தவிடுபடியாக்கிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை தலை நிமிர்ந்து பீடுநடை போடச் செய்தாரே குறிப்பாக நெருக்கடி நிலை காலத்தில் அதை பார்த்த பிறகுதான் தலைவர் கலைஞர் அவர்களையே தலைவராக அண்ணாவுக்கு பிறகு இனமான பேராசிரியர் ஏற்றுக்கொண்டார் ஆனால் பேராசிரியர் கலைஞரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய பிள்ளை தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற தகுதியானவன் என்று முன்மொழிந்தார் நெல்லை இளைஞரணி மாநாட்டில் சொன்னார் நான் ஸ்டாலினை இன்னொரு கலைஞராக பார்க்கிறேன் என்றார் அண்ணாவுக்கு பிறகு தலைவரை உடனே தலைவராக ஏற்றுக்கொள்ள மறுத்த அல்லது மனம் முன்வராத இனமான பேராசிரியர் செயல் தலைவராக அண்ணா அறிவாலயத்திலே இருக்கையிலே உட்கார வைத்தார் நம்முடைய தலைவருக்கு கலைஞரவர்களுக்கு உடல் நலம் குன்றிய நேரத்தில் செயல் தலைவராக பணியாற்றிய நம்முடைய தளபதியை எந்த தலைவர் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பேராசிரியர் சொன்னாரோ அந்த இனமான பேராசிரியர் தான் இன்றைய கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று தலைவராக ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்களின் தலைவராக இருக்கிறாரெல்லாம் சொல்வதை விட குலத்தின் தலைவராக புகழ் வீசி திகழ்கிறார் நான் வெளிப்படையாக ஒன்று சொல்ல வேண்டுமானால் நம்முடைய தலைவர் கலைஞரை கூட எம்ஜிஆர் பக்கம் சாய்ந்திருந்த தாய் குலம் கொஞ்சம் அவர் பக்கம் திரும்ப மறுத்தது இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் நாடு முழுவதும் வாழுகிற நம்முடைய தாய் குலத்து சகோதரிகள் எங்கள் ஒரே தலைவர் எங்கள் ஒரே முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் தான் அவர் எந்த திட்டத்தை போட எழுதுகோல் எடுத்தாலும் அது பெண்களுக்கான திட்டமாகத்தான் இருக்கிறது இங்க நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் அடுக்கி சொன்னாரே மகளிர் உரிமை தொகை புதுமை திட்டம் என்றெல்லாம் சொன்னாரே காலையில போடுற சாப்பாடு உணவு பிஞ்சு குழந்தைக்கு போடுற திட்டத்தை யார் கேட்டது எந்த தாய்மார் போய் மனு கொடுத்தது எந்த குடும்பத்து ஏழை உழவன் என் பிள்ளை படிக்க போகிறது சாப்பாடு இல்லை என்று யார் கேட்டது அவர் பார்க்கிறார் எண்ணி பார்க்கிறார் சுயமரியாதை நீதி கட்சி காலத்திலே ஒரு சென்னை அளவிலே கொண்டு வரப்பட்ட அந்த மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் பச்சை தமிழர் காமராஜர் பரவலாக்கினார் அதற்கு இன்னொரு வடிவம் கொடுத்தார் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த திட்டம் தவிர்க்கப்பட முடியாதது பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகள் உணவு சாப்பிட முடியாத காரணத்தால் கல்வியை இழக்கக்கூடாது என்று தொடங்கினார் அந்த திட்டத்தை ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் சாதாரண சாமானிய மன மக்களின் இதய வழியை உணர்ந்த தலைவர் உண்மையான சத்துணவு திட்டமாக முட்டையோடு கூடிய சத்துணவு திட்டமாக பழகுகளோடு கூடிய சத்துணவு திட்டமாக வழங்கினார் ஆனால் இந்த பிள்ளை நான் என்று கம்பீரமாக நம்முடைய தலைவன் காலையிலே பிள்ளைகள் பள்ளிக்கு போறார்களே அந்த மதிய உணவு போடுகிற வரை அந்த வயிறு காய்ந்து கொண்டுதானே இருக்கும் அவர்கள் வயிறு காயக்கூடாது அந்த பிள்ளை தளிர்கள் பிஞ்சு தளிர்கள் காலையிலேயே வயிறார உணவு சாப்பிட்டு கல்வி செல்வத்தை பெற வேண்டும் என்று எண்ணி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த இந்தியாவின் முதல் முதலமைச்சர் அவர்தான் என்று தமிழ்நாட்டு மக்கள் தாய்மார்கள் முடிவெடுத்து விட்டார்கள் இந்த நத்தத்தின் மாநாடு கூட என்ன சொல்கிறது என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் இருநூறுக்கு மேற்பட்ட இடைகளில் திமுக உறுதி என்று இந்த கூட்டம் கூறுகிறது நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் மேற்கு மாவட்ட செயலாளர் சொன்னார் திண்டுக்கல் மாவட்டமே ஐபி அவர்கள் உங்களுக்கு கிடைத்த ஒரு தலைவர் வழிகாட்டி கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் இன்றைக்கல்ல நான் நாற்பது ஆண்டு காலமாக அவரை தென்பாண்டி என்று கூறிக்கொண்டிருக்கிறேன் முரசொலியிலே எழுதியிருக்கிறேன் தலைவர் கலைஞர்களை வைத்துக் கொண்டு பேசி இருக்கிறேன் புதிதாக தென்பாண்டி சிங்கம் என்று கூறவில்லை ஒரு காட்சியை பார்த்தேன் திண்டுக்கல் இடைத்து அதில் சாணாரப்பட்டி எங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கடைசி நிமிடம் ஐந்து மணி வரை பிரச்சாரம் செய்து கொள்ளலாம் அவர் பழுத்த முதிர்ந்த அனுபவத்தில் மட்டுமல்ல அணுகுமுறைகளும் நாகரிகத்தின் உச்சத்தை தொட்ட பண்பாளர் வழக்கு சட்டங்கள் தெரிந்தவர் அனுமதி வாங்கிவிட்டார் பிரச்சாரத்திலே வெற்றி கொண்டான் பேசிக் கொண்டிருக்கிறார் இன்னும் இருபது நிமிடங்கள் இருக்கின்றன நாங்கள் பேசிட்டோம் எங்கள் மாவட்ட அட்டை செயலாளர் பெரியண்ணன் எல்லாம் பேசிட்டு கீழே வந்துட்டோம் இருபது நிமிடங்கள் இருக்க தமிழ்நாட்டு காவல்துறை அனுப்பினால் சரிவரா என்று சிறப்பு சலுகையோடு ஒன்றிய அரசில் இருந்து போலீசை குவித்து அவர்கள் நுழைகிறார்கள் பொதுக்கூட்ட மேடைக்கு எதிர்த்த உடனிருக்கிற பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடன் நுழைகிறார்கள் மேடையில் இருக்கிறார் அண்ணன் ஐபி யோசிக்கிறார் ஒலிபெருக்கை பிடிக்கிறார் காவல்துறை நண்பர்களே எல்லாம் வடநாட்டு காவல்துறை மாதிரி இருக்கு நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சொல்லுங்க அஞ்சு மணி வரைக்கும் நான் நாங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ண முறையா அனுமதி வாங்கியிருக்க கையிலே காட்டுறாரு அனுமதி வாங்கியிருக்க நீங்க செய்வது முறைகேடு சட்டத்துக்கு புறமானது மனசாட்சிக்கு விரோதமானது இந்த பெரிய கூட்டத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கை விதைப்பதற்கு விரும்பத்தகாத சம்பவங்களை உருவாக்குவதற்கு நீங்கள் ஒரு சதி திட்டத்தோடு வருகிறீர்கள் நிறுத்துங்கள் என்று சொன்னார் நிக்கல அவங்க இது வரைக்கும் எந்த கட்சியில எந்த மாவட்டம் செய்யலாம் ஒலிபுரிக்க பிடித்து பேச ஒன்று தவறு இல்லை அதை தாண்டி அந்த வடநாட்டு போலீஸ்காரர்கள் உள்ளே வந்தார்கள் என்ன சீதாரதமாக தென்பாட்டி சிங்கம் மேடைக்கு முன்னால் இருக்கிற கொடிக்கம்பத்தை பிடிச்சாரு இவ்வளவு உயரம் இருக்கும் அப்பவே கொடிக்கப்பிடிச்சவாக்கல குதிச்சார் அந்த கொடிக்கம்ப பாதியா ஒடிஞ்சிருச்சு ஒடிந்த கொடிக்கம்பத்தோடு மேலே பறக்கிற இருவண்ண கொடி பட்டோலி வீசி பறக்க நடந்து போனார் ரொம்ப அன்பா சொல்றேன் மிதமா நிதானமா சொல்றேன் உணர்ச்சி வசப்படாம சொல்றேன் இன்னும் பதினெட்டு நிமிடங்கள் இருக்கு இந்த அத்து பிறல் நல்லது இல்லை நீங்களா விலகி பின்னோக்கி போய்விட்டா நாங்க பதினைஞ்சு நிமிடத்தை கூட்டத்தை முடிச்சிருவோம் கேட்காம உள்ள நுழைஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னை தாண்டி என்னுடைய பிணத்தின் மீதுதான் உங்கள் காவல்துறை தாண்டி செல்ல முடியும் போனார் என்ன செய்தார்கள் தெரியுமா வந்த ஒரு போலீஸ்காரனுக்கு பலம் தெரியல அவருடைய பின்புலம் தெரியல துப்பாக்கி முனையில ஒரு கத்தி இருக்கு அதை குத்திட்டாரு இப்ப நினைச்சாலும் இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த இயக்கத்திலே வாழுகிற காரணத்தால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனை எவனாலும் பார்க்க முடியவில்லை நடந்து அவர் பட்டு கால் எந்த அரசியல்வாதியும் கிடையாது ரத்தம் சட்டையை மீறி கொட்டுது ரத்தத்தை பார்த்தது என்ன பண்ணுவான் நம்ம கட்சிக்காரன் பண்ணுவோம் பொங்கி எழுந்துட்டான் எழுந்தது உணர்வு வெள்ள போல் திரண்டிருந்த கட்சிக்காரன் போனால் போலீஸ் என்ன போட முடியும் ஓடிட்டான் போலீஸ் பிறகு இந்த மார்பு பகுதியில் கட்டு போட்டு கொண்டு தையல் போட்டு கொண்டு ஓய்வெடுக்க சொன்னார்கள் தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு வேட்பாளர் ஒப்படைக்கிற வரைக்கும் நான் பார்த்தாரு அந்த ஐபி தான் பி தான் இருக்கிற தென்பாண்டி சிங்கம் உண்மையான சிங்கம் நீங்க கருப்பு சவப்பு வேட்டி கேட்டுக்கிட்டு எந்த ஊருக்கு வேணாலும் போங்க வேட்டியை பார்த்தோன்னே அண்ணன் வாங்க அண்ணே டீ சாப்பிடுங்க அண்ணே காலைல டிஃபன் சாப்பிட்டீங்களா எல்லாம் கேட்ட பிறகு தான் எந்த ஊர்னு கேட்பான் வீதியில ரெண்டு கோடி மூணு கோடி ரூபாய்க்கெல்லாம் கார் வந்துடுச்சு இப்போ அதில் வெவ்வேறு சின்னங்கள் பொரித்த வண்ணங்கள் போட்ட கொடி பறக்கிற கார் போகுது திரும்பியே பார்க்க மாட்டான் வீதியில் உள்ள கடைக்காரன் ஒரு சாதாரண ஒரு பழைய அம்பாசர் கார் போகும் கருப்பு சோப்பு கொடி கட்டி அதில் யார் உட்காருக்கானு பார்ப்பான் இதுதான் டி மக்களுடைய திசுக்களின் செல்களில் இரண்டரை கலந்து விட்டது திமுக அதனால்தான் இந்த இயக்கத்துக்கு ஒரு வழிகாட்டியாக நம்முடைய அண்ணன் கிடைத்திருக்கிறார் அவர் இங்கே இருக்கிறார் என்கிற நம்பிக்கையிலே தலைவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் நத்தத்திலே இவ்வளவு பெரிய மாநாடு என்றால் இனிமேல் நமக்கு தேர்தல் தீர்ப்பு எப்படி வரப்போகிறது என்கிற ஒரு உறுதிப்பாட்டை நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி வேறு ஊன்ற முடியாது கால் ஊன்ற முடியாது என்று தெரிந்துதான் திட்டங்களை புறக்கணிக்கிறார்கள் மறுவரை என்று சொல்லி நாடாளுமன்ற தொகுதிகளை தமிழ்நாட்டில் குறைத்து விடுவோம் என்று ஒரு சதி வலையை பின்னுகிறார்கள் தமிழ்நாட்டு மக்களிலே வாக்காளர்களை எஸ்ஐஆர் அந்த பெயரில் பீகாரிலே கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் வாக்காளர்களை எடுத்து இல்லாமல் சதவி போல வாக்காளர்களாக நீங்கள் இருந்தால்தானே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டீங்க திமுகவுக்கு போடுவீங்க ஸ்டாலினுக்கு போடுவீங்க உங்களை வாக்காளர் பட்டியலிருந்து என்று ஒரு கொடூரமான கொடிய ஆணவமான கொழுப்பு மிக்க திமிர் மிக்க ஆணவத்தின் சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் இருந்து உணர்ச்சி தொடர வேண்டும் மாறிய நம் செந்தமிழன் திருந்த வேண்டும் மறைந்து விட்ட புகழ் யாவும் திரும்ப வேண்டும் ஊரிய சென் தமிழ் உணர்வை மதிக்க வேண்டும் உதயசூரியன் எங்கு உதிக்க வேண்டும் கூறியனம் இனத்தலைவர் வழி நடப்போம் கூறியனம் இனத்தலைவர் வழி நடப்போம் கொள்கைக்கே உயிர் கொடுப்போம் கிடைத்திருக்க ஆரறிவை சிந்திப்போம் வாய்ப்பிருந்தால் அடுத்த முறை சந்திப்போம்